கனடா கல்கரியில் வசிக்கும் ஐமி கேரியர் தனது வீட்டின் சில கதவுகளை நிறுவவும் இரண்டு சிறிய குளியலறைகளை புதுப்பிக்கவும் ஒப்பந்ததாரர் ஒருவரை நியமித்தார். எச் ஜி டிவி நிகழ்ச்சியின் ப்ராப்பர்ட்டி பிரதர்ஸிலிருந்து ஒரு பிரபல ஒப்புதல் இருப்பதாக ஒப்பந்ததாரர் கூறியமையினால் ஐமி அவரை நம்பினார். ஆனால் அவரது நம்பிக்கை சிறிது சிறிதாக வலுவிழந்தது. வேலை சரியாக முடிக்கப்படாமலும் தொழிலாளிகளுக்கு ஊதியம் வழங்கப்படாமலும் பணம் செலுத்திய பொருட்கள் வந்து சேரவில்லை என்பதாலும் ஐமி விரக்தி அடைந்தார். ஒப்பந்ததாரருக்கு நாற்பதாயிரம் டாலர்களை ஐமி கொடுத்ததாகவும் பின்னர் ஊதியம் பெறாத தொழிலாளர்களுக்கு நேரடியாக பத்தாயிரம் டாலர்களை வழங்கியதாகவும் ஐமி கூறுகின்றார். ஒப்பந்ததாரர் முடிக்காமல் விட்ட வேலையை முடிக்கவும் சரி செய்யவும் தனது ஓய்வூதிய சேமிப்பிலிருந்து பணத்தை எடுக்க ஐமி நிர்பந்திக்கப்பட்டார். ஐம்பதாயிரம் டாலர் செலவாகும் என்று கூறப்பட்ட ஒரு திட்டம் இறுதியில் அவருக்கு இரண்டு மடங்கு அதிக செலவுகளை ஏற்படுத்தியது. இதனால் விரக்தியின் உச்சத்துக்கு சென்ற ஐமி ஒப்பந்ததாரர் மீது மோசடி குற்றச்சாட்டில் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த நிலையில் ஒப்பந்ததாரர்கள் நம்பிக்கையானவர்கள் போல தோன்றினாலும் அவர்களிடம் வேலைகளை ஒப்படைக்க முன்னர் ஆராய்ந்து செயற்படுமாறு ஐமி மக்களை எச்சரிக்கின்றார்.